ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க, எங்கள் ஊர் பக்கத்தூருக்கு வந்திருக்கிறேன். இது எங்கள் மாப்பிள்ளை. இந்த மாமா, நான் வந்து இவருக்கு மாப்பிள்ளை. அவர் வீட்டுக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கே பாருங்க, எருது இன்னும் வளர்த்து, நாட்டு மாட்டில் எருது வளர்த்துறாரு பாருங்க.
இன்னும் உழவு ஓட்டுக்கிற சொல்லு.
இன்னும் உழவு ஓட்டிட்டு இருக்கிறாருங்களா?
உழவு ஓட்டுக்கிறோம்.
தியேட்டர் வந்துருச்சு, இன்னும் உழவு ஓட்டிட்டு அவன் அவன் நாட்டு மாடு பசு மாடே வளர்த்த மாட்டேங்கிறான்.
அதானே மெயின்.
ஆனா நீ வந்து காளை மாடு வளர்த்திட்டு இருக்கிற பாரு.
மாடு மெயின் மாப்பிள்ள.
பரவாயில்ல.
உசுறு அதுதான்.
பரவாயில்ல. இல்ல, இது இப்போ மதுரையிலலாம் வளர்த்துறாங்கன்னா ஜல்லிக்கட்டுக்கு இந்த மாதிரி வளர்த்துவாங்க.
ஜல்லிக்கட்டு அப்படி கிடையாது. நாங்கள் வந்து உழவுக்கு.
பரவாயில்ல.
இப்போ எப்படி தெரியுமா, நாட்டு மாடு எப்பவுமே நாட்டு மாடு மெயினாக இருக்குது. புரியுது? எப்பவுமே ரெண்டு காலை வச்சிருப்போம். ஒரு டைம் தான் இருக்குது. ரெண்டு உழவுக்கு வந்து என்ன தெரியுமா, உழவுக்கு போகும்.
ஆ, ஆ.
நீட்டாக போகும். அது வந்து என்னதுன்னா ஃபெசிலிட்டி அதுதான்.
அது சூப்பர்.
எங்கே வேணால் ஓட்டிக்கலாம்.
இங்க பாருங்க, ஜெர்சி மாடும் இருக்குது, நாட்டு மாடும் இருக்குது. அப்பா இப்போதான் போய் விவசாயம் பண்ணிட்டு வந்தாரு. ரெண்டு பேரும் வாக்குவாதம் பண்ணிட்டு காமெடியா இருந்துச்சு. வெயில்ல கிடக்குது. அங்கே பாருங்க, மாடு தண்ணி கட்டிட்டு இருக்கிறாங்க. வெயில் கிடக்குது, எங்கே போனேன்னு கேட்டால் இப்போ தான் உழவு ஓட்டிட்டு வந்து நீ எங்கே போனேன்னு இவரை கேட்க போங்க. ஒரே காமெடி. ஒரு தோட்டத்தை வந்தாங்க. ஒரு நாள் ஃப்ரீயாக இருந்தால் வந்து ஃபுல்லாக சுற்றி காட்டலாம் மாப்பிள்ள. இப்போ நாங்கள் வந்து விருந்து கிளம்பிட்டோம்.
ஃப்ரீயாக பேசிக்கலாம்.
நாங்கள் ஒரு கடா வெட்டு
ஒரு விருந்து ஒன்று, கிடா விருந்து ஒன்று இருக்குது, அதனால கிளம்பிடுறோம்.
ஒரு சின்ன வீடியோ.
பாய்ஸ்.
அடுத்த வீடியோ அடுத்த வீடியோல நல்ல இன்னும் பெரிய வீடியோவாக போடுறோம்.
பார்த்து லைக் பண்ணுங்க, அடுத்த லைக் பண்ணுறேன்.
தோட்டத்தில் சுற்றி பார்த்து போடுறேன்.
தோட்டத்தை சுற்றி போட்டு போடு.
Okay, bye.